வணக்கம், நான் Lihitharan. கடந்த பன்னிரெண்டாம் தேதி ஏர் இந்தியா விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருந்தது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இருநூற்றி எழுபத்தி நாலு சாதாரண மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க அல்லது இறந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த விமான விபத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னால் ஏர் இந்தியா மீது நிறைய புகார்கள் வந்த வண்ணம் இருக்குது. இது சம்பந்தப்பட்ட, அதாவது இந்த விபத்து வந்து எதனால ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி டிஜிசிஏ, அதாவது சிவில் விமான போக்குவரத்து இயங்குரகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த டிஜிசிஏ வந்து இப்ப நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, ஆராய்ச்சிகளை மேற்கொள்றாங்க. அதாவது ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான டீட்டெயில், இந்த விமானங்கள் வந்து என்ன டைம்ல புறப்படுது, ஸோ இந்த விமானங்களை வந்து பதிவேடு, இப்படி ஏகப்பட்ட இங்க இருக்கிற டேட்டாஸ் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்றாங்க. ஸோ ஏர் இந்தியாவில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் நடந்திருக்குமான்னு சொல்லி ஆராயும் போது ஒரு மிகப்பெரிய தவறு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த தவறை வச்சு கொண்டுதான் இப்ப நிறைய பிரச்சனைகள் வந்து சொல்லப்படுது. முதல்ல பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏர் இந்தியா நிறுவனத்துக்குரிய இந்த விமானிகள் அல்லது வந்து கொமனா வந்து விமானிகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் மேக்சிமம் வந்து ஒரு பத்து மணித்தியாலம் தான் விமானத்தை வந்து ஓட்டணும். அதுக்கு பிறகு அவங்களுக்குரிய ரெஸ்ட் வந்து கொடுக்கப்படணும். இந்த ஒரு விஷயம் ஏர் இந்தியா விமானிகளுக்கு கொடுக்கப்படலை. பதினாறு பதினேழாம் தேதியில வந்து பெங்களூர்ல இருந்து லண்டனுக்கு போன இந்த விமானத்தை ஓட்டின விமானிகள் வந்து பத்து மணி நேரத்துக்கு மேல பத்து மணி நேரத்துக்கு அதிகமா விமானத்தை ஓட்டுனதாக பதிவுகள் இருக்குது. இந்த விஷயத்தை வந்து ஹைலைட் பண்ணி தான் விமானிகள் வந்து பத்து மணி நேரத்துக்கு மேல விமானத்தை ஓட்டி இருக்கிறாங்க. இது சம்பந்தப்பட்ட விசாரணைகளை வந்து இப்ப மேற்கொண்டது டிஜிசி. ஸோ குறிப்பா வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்து மணி நேரத்துக்கு மேல இவங்க விமானத்தை செலுத்துறதுக்கு வந்து கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால ஏர் இந்தியாவினுடைய முக்கியமான மூன்று அதிகாரிகள் மேல வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த நடவடிக்கையும் பாத்தீங்கன்னு சொன்னால் அறிக்கையும் வந்து டிஜிசிக்கு சப்மிட் பண்ணணும்னு சொல்லி ஏர் இந்தியாவுக்கு வந்து இப்ப சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இப்படியான விஷயங்களும் ஒருவேளை இந்த அகமதாபாத் விமான விபத்துக்கு ஏதும் சம்பந்தம் இருக்குமா என்ற அளவுக்கு கூட விசாரணைகள் வந்து இப்ப போகுது. ஒரு விமானி சாதாரணமாக பாத்தீங்கன்னு சொன்னால் பத்து மணி நேரத்துக்கு மேலதிகமாக அவங்க விமானத்தை தொடர்ச்சியாக செலுத்த முடியாது. ஸோ அவங்களுக்கான ரெஸ்ட் வந்து கொடுக்கப்படணும். இந்த விஷயம் வந்து ஏர் இந்தியா விமானிகளுக்கு கொடுக்கப்படலை என்றதுதான் இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியை வந்து இப்படியான விமான விபத்தோட சேர்த்து இப்ப எழுப்பப்பட்டிருக்கிறத நம்ம காணக்கூடிய இருக்குது. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் இது சம்பந்தப்பட்ட அப்டேட்டை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நன்றி.